நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அந்த மூணாவது ஒரு பர்டிகுலர் மெத்தட். ஆமாங்களா? வெவ்வேறு இயற்பியல் அளவுகளுக்கிடையே உள்ள தொடர்பினை சமன்பாட்டினை பெறுதல், தொடர்பு சமன்பாட்டினை பெறுதல். ஓகேங்களா? அந்த ஒரு பர்டிகுலர் ரிலேஷனை கொடுக்குற அந்த ஒரு ஈக்குவேஷனை வச்சு நம்ம வந்து பர்டிகுலர் வேல்யூவோட டைமென்ஷன் நம்ம கண்டுபிடிப்போம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மெத்தட். எக்ஸாம்பிளுக்கு அவங்க வந்து கியூங்கிற இயற்பியல் அளவோட பரிமாணத்தை கேட்கறாங்க. எதை வச்சு அப்படின்னா Q one, Q two, Q three இந்த மாதிரி வேற மூணு கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த இடத்துல டைம்னு வச்சுக்கிட்டேன்னா டைமோட டைமென்ஷனை கேளு in terms of mass, length, gravity இப்படி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து சிம்பிள் பெண்டுலமோட ஒரு மெயின் கான்செப்ட். சிம்பிள் பெண்டுலம் வந்து சிம்பிள் பெண்டுலமோட ஈக்குவேஷன் வந்து இதுல இருந்து எடுக்கலாம். தனி ஊசல்னு தமிழ்ல சொல்லுவோம் நம்ம. ஓகேங்களா? இந்த மாதிரி மூணு இது கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுல நம்ம எப்படி டைமென்ஷனை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஃபர்ஸ்ட் எந்த குவான்டிட்டிக்கு கேட்கறாங்களோ, எந்த அளவோட டைமென்ஷனை கேட்கறாங்களோ, பரிமாணத்தை கேட்கறாங்களோ அதை நம்ம வந்து லெஃப்ட் சைட்ல டினோட் பண்ணிக்கணும். டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு எதை பேஸ் பண்ணி கேட்கறாங்களோ அதை ரைட் சைட்ல நம்ம டினோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நான் இந்த இடத்துல Q one, Q two, Q three எடுத்துக்கிட்டேன். அதனால Q one, Q two, Q three மல்டிபிளிகேஷன்ல தான் இருக்கும், ஆட் பண்ணிடக்கூடாது. பவர்ல நம்ம அதோட டைமென்ஷனை வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். ஏபிசி நமக்கு தெரியாது, அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். தெரியாத வேல்யூஸ் நம்ம என்ன எழுதிக்கலாம், ஏபிசி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு நம்ம இந்த டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் எடுக்கணும்னா நம்ம ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட் ஆட் பண்ணுவோம். அந்த கான்ஸ்டன்ட் இந்த இடத்துல ஜஸ்ட் கேன்னு ரெப்ரசென்ட் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனாலிட்டி எடுக்கிறதுக்காக கேங்கிற வந்து அந்த மாறிலியை வந்து ரெப்ரசென்ட் பண்ணிருக்காங்க, இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதோட டைமென்ஷன் இதுக்கப்புறம் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு எனக்கு இந்த பக்கம் டீங்கிறது மட்டும்தான் வருது. இந்த பக்கம் என்ன வருது அப்படின்னா கியூங்கிறத வந்து நான் என்ன எழுதுறேன்னா மாஸ், லென்த், டைம். ஓகேங்களா? Mass sorry mass length and கிராவிட்டின்னு எடுத்துடணும். ஓகேங்களா? அப்ப மாஸ் பவர் எக்ஸ், லென்த்துக்கான டைமென்ஷனு பவர் ஒய். அதே மாதிரி நான் ஏபிசிக்கு பதிலாக எக்ஸ் ஒய் இசட்னு எடுத்துக்கிறேன். எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், அது நம்மளோட கன்வீனியன்ட் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிராவிட்டிங்கிறது ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டி. இந்த இடத்துல அது ஒரு ஆக்சலரேஷனோட டைமென்ஷன் என்னவோ அதுதான் இங்க வரும். புவி ஈர்ப்பு முடுக்கம்னு சொல்லுவோம். அப்ப முடுக்கத்தோட டைமென்ஷன் என்னவோ, பரிமாணம் என்னவோ அதுதான் இங்க வரும். ஓகேங்களா? அப்ப முடுக்கம்க்கு வந்து எல் டி பவர் மைனஸ் டூன்னு வரும். ஓகேங்களா? அந்த ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டிஸ்க்கு வந்து இதுதான் டைமென்ஷன் வரும். ஓகேங்களா? அப்ப பவர் இசட் அப்படின்னு நான் எடுத்துட்டேன்னா இப்ப இதுல இருந்து எப்படி சால்வ் பண்ணோம்னா ரெண்டு பக்கத்துல இருக்க அந்த ஒரு பவர் வேல்யூவை கம்பேர் பண்ணி நம்ம எடுத்தோம்னா போதும். ஓகேங்களா? ரெண்டு பக்கத்துல இருக்க பவர் வேல்யூஸை கம்பேர் பண்ணணும். ஓகேங்களா? நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த பக்கம் பாக்குறேன். ஃபர்ஸ்ட் நான் எம் கம்பேர் பண்றேன் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா எம்ல பவர் இந்த பக்கம் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா எதுவுமே இல்லை. அப்ப எம் பவர் ஜீரோன்னு வச்சுக்கலாம். எதுவும் இல்லைனாலும் மீனிங் என்னது, எம் பவர் ஜீரோ. அப்ப ஜீரோ ஈக்குவல் டு இந்த பக்கம் எம் ஏதாவது இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல இருக்கு, அதுக்கு பவர்ல என்ன இருக்கு, எக்ஸ். அப்ப எக்ஸ். ஓகேங்களா? அப்ப எக்ஸோட வேல்யூ என்னது இந்த இடத்துல? ஜீரோ. அப்ப டைமை வந்து மாசை வச்சு இந்த இடத்துல ரெப்ரசன்ட் பண்ண முடியாது, அதுதான் அதுக்கான மீனிங். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எல்ல வச்சு பார்க்கலாம். ஓகேங்களா? லென்த்தை வச்சு பார்க்கறோம் அப்படின்னா இந்த பக்கம் லென்த் இருக்கான்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கமும் லென்த் இல்ல. ஓகேங்களா? அப்ப அந்த இடத்துல என்ன வரும்? ஜீரோ ஈக்குவல் டு இந்த இடத்துல என்ன இருக்கு? ஒய்யும் இருக்கு இசட்டும் இருக்கு. அப்ப ஒய் பிளஸ் இசட். ஓகேங்களா? ஒய் பிளஸ் இசட் இந்த மாதிரி எழுதுவோம். ஏன்னா இந்த இடத்துல பவர்ல வந்து இசட் இருக்கு. இதே வந்து பவர்ல டூ இருந்தா டூ இசட்னு எழுதிருப்போம். ஓகேங்களா? மூணாவது என்னது? டி. டிக்கு எழுதும் போது இந்த பக்கம் ஒன் இருக்கு, எதுவுமே இல்லாம இந்த இடத்துல இல்ல, ஒன்னு இருக்கு. ஓகேங்களா? டி வந்து இந்த இடத்துல இருக்கு. அப்ப ஒன் ஈக்குவல் டு இந்த பக்கம் என்ன இருக்கு? டி பவர்ல மைனஸ் டூ இருக்கு. அப்ப மைனஸ் டூ இசட். அப்ப இசட் மட்டும் வேணும்னா இந்த ஒரு மைனஸ் டூ இந்த பக்கம் வந்தா ஒன் பை மைனஸ் டூ, ஏன்னா மல்டிபிள் இருக்கு, டிவைட்ல வரும்போது minus one by minus one by two. அதுதான் இசட்டோட டைமென்ஷன். ஓகே, இசட்டோட வேல்யூ, அந்த பர்டிகுலர் வேல்யூ. இப்போ நம்ம ஒய்க்கு கண்டுபிடிச்சிட்டோம்னா முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? அப்ப ஒய்க்கு வேணும் அப்படின்னா இந்த பக்கம் ஜீரோ, இந்த இடத்துல minus one by two, minus one by two இந்த பக்கம் வந்தா y equal to plus one by two. அப்ப நம்ம மூணுக்கான டைமென்ஷன் கண்டுபிடிச்சோம். இதை மறுபடியும் இங்க கொண்டு வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்றோம் அப்படின்னா இந்த இடத்துல நான் சப்ஸ்டியூட் பண்றேன் அப்படின்னா கியூக்கு பதிலாக நான் என்ன எடுத்துக்கிட்டேன்? டீங்கிற டைமென்ஷன், டீங்கிற ஒரு குவான்டிட்டிக்கு கே வந்து அது ஒரு கான்ஸ்டன்ட் இரண்டு போகுது. நெக்ஸ்ட் வந்து ஏ ஒன், அதாவது கியூ ஒன்னுங்கிறது வந்து நான் வந்து மாஸை வச்சு சொல்லியிருந்தேன். ஆமாங்களா? அப்ப மாஸ் வச்சு சொல்லும் போது பவர்ல எதுவுமே இல்லை, ஜீரோ. நெக்ஸ்ட் என்னது இருந்திருந்தோம்? கியூ டூங்கிறது லென்த். லென்த்ல எவ்வளவு இருக்கு? லென்த்ல வந்து ஒன் பை டூ அளவு இருக்கு. நெக்ஸ்ட் என்னது இருக்கு? மூணாவது இசட்டுங்கிறது நம்ம என்னதுக்கு எடுத்திருந்தோம்? கிராவிட்டிக்கு. அப்ப கிராவிட்டியோட value minus one by two இருக்கு. ஓகேங்களா? இவ்வளவுதான். இதை வேற மாதிரி எப்படி எழுதலாம் அப்படின்னா டைம் ஈக்குவல் டு கேங்கிறது கான்ஸ்டன்ட் தான், எம் எதுவுமே இல்லை, அப்ப எழுதணுங்கிற அவசியம் இல்லை. எல் பை ஜி, அதாவது பவர் மைனஸ் ஒன் பை டூனா கீழே வந்தா பிளஸ் ஒன் பை டூ ஆயிடுங்களா? அப்ப ஹோல் பவர் ஒன் பை டூன்னு எழுதிக்கலாம். அப்ப T equal to K into root of one by டூனா மீனிங் என்னது? நமக்கு ரூட் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஒன் பை டூனா root of L by G. இதுதான் வந்து சிம்பிள் பெண்டுலம், அதாவது தனி ஊசலோட அலைவு காலத்துக்கான ஃபார்முலாவா வரும். ஓகேங்களா? இந்த கேவோட வேல்யூ நம்ம வந்து கால்குலேஷன் மூலியமா என்னன்னு கண்டுபிடிச்சிருப்போம்னா டூ பைன்னு கண்டுபிடிச்சிருப்போம். ஓகேங்களா? Two pi into root of L by G. ஓகேங்களா? இதுதான் வந்து ரிலேஷன். இப்படி ஒரு பர்டிகுலர் வேல்யூக்கான அந்த ஒரு ஈக்குவேஷன் வந்து எது மூலியமா கண்டுபிடிக்கலாம், எவ்வளவு டைமென்ஷன் இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிக்கலாம். இந்த ஒரு பர்டிகுலர் டைமென்ஷன் அனாலிசிஸ்ல இந்த ஒரு பர்டிகுலர் மெத்தட் மூலியமா கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதெல்லாம் என்ன பண்ண முடியாது, இந்த டைமென்ஷன் அனாலிசிஸ் மூலியமா நம்மளால என்னென்ன பண்ண முடியாது அப்படிங்கறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எண்கள் பைன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நமக்கு தெரியும் த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் அதோட கான்ஸ்டன்ட் வேல்யூ. ஈங்கிறது என்னது? ஆய்லர் எண் போன்ற பரிமாணமற்ற மாறிலிகள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இதுகளுக்கெல்லாம் பரிமாணம் இல்லை. அப்ப இதோட மதிப்பை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதோட கான்ஸ்டன்ட் வேல்யூஸ் நமக்கு தெரியும், ஏற்கனவே வந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. பட் இந்த பரிமாண பகுப்பாய்வை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியாது, இதோட வேல்யூஸை கண்டுபிடிக்க முடியாது. முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னது? கொடுக்கப்பட்டுள்ள அளவு வெக்டர் அளவா அல்லது ஸ்கேலர் அளவா? நமக்கு வெக்டர் ஸ்கேலரை பத்தி நெக்ஸ்ட் யூனிட்ல தான் வரும். ஓகேங்களா? வெக்டர்ங்கிறது மீனிங் என்னன்னா எண் மதிப்பு திசை ரெண்டுமே ஒரு பர்டிகுலர் அளவுக்கு இருந்துச்சுன்னா அது வெக்டர்ல வரும், எண் மதிப்பு மட்டும் இருந்துச்சுன்னா அது ஸ்கேலருக்கு வரும். ஓகேங்களா? அப்ப அதை வந்து நம்ம இந்த பரிமாண பகுப்பாய்வை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து எண் மதிப்பையும் திசையையும் வச்சுதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அந்த ஒரு பர்டிகுலர் அளவுக்கு இருக்கா இல்லையாங்கிறத வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். இந்த பரிமாண பகுப்பாய்வை வச்சு கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் திரிகோணமிதி, அடுக்குக்குறி மற்றும் மடக்கை சார்புகள். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி திரிகோணமிதி பத்தி பார்த்திருப்போம். திரிகோணமிதி சார்புகள்ல வந்து சைன் தீட்டா, காஸ் தீட்டா இதெல்லாம் வரும். அடுக்குக்குறிங்கிறது வந்து இ பவர் எக்ஸ்போனன்ஷியல் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? E power x, e power y இந்த மாதிரி இது வேணாலும் இருக்கலாம். அதுக்கு வந்து பரிமாணம் இல்லாம தெரியும். அதே மாதிரி மடக்கை சார்புகள்னா லாக். ஓகேங்களா? லாக், லான், இது வேணா ஆன்டி லாகுன்னு நம்ம சொல்லுவோம், எதிர் மடக்கைன்னு சொல்லுவோம். அது எதுக்குமே பரிமாணம் இல்லைன்னு தெரியும். அப்ப அந்த ஒரு பர்டிகுலர் இந்த மாதிரி இதை உள்ளடக்கிய சமன்பாடுகளின் தொடர்புகளை கண்டறிய முடியாது. சமன்பாடுகளோட தொடர்பை கண்டறிய முடியும்னு இப்ப பார்த்தோம். பட் இதுல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இதெல்லாம் அந்த ஒரு பர்டிகுலர் சமன்பாடுல இருந்துச்சு அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு sine theta equal to L N அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அதுல வந்து என்ன பண்ண முடியாது, நம்ம தொடர்பை வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அதுகளுக்கு பரிமாணமே இல்லை. அதனால பரிமாணமே இல்லாததை வச்சு நம்மளால எப்படி ஒரு பரிமாண பகுப்பாய்வை யூஸ் பண்ணி சமன்பாடு கொண்டு வர முடியும்? கொண்டு வர முடியாதுல்ல. அதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க. நெக்ஸ்ட், மூன்றுக்கும் மேற்பட்ட இயற்பியல் அளவுகள் உள்ளடக்கிய சமன்பாடுகளுக்கு இம்முறையை பயன்படுத்த இயலாது. நாம் பார்த்திருப்பீங்க, டைமுக்கு எதை வச்சு நான் யூஸ் பண்ணிருப்பேன், ஒரு மூணு தான் யூஸ் பண்ணிருப்பேன். மாஸ், லென்த் அண்ட் கிராவிட்டி. ஓகேங்களா? இது மூணு தான் யூஸ் பண்ணிருப்பேன். மூணுக்கு மேல போச்சு, மூணுக்கு கீழே இருந்தா பிரச்சனை இல்லை, ரெண்டு மட்டும் இருந்தா பிரச்சனை இல்லை. மூணுக்கு மேல இருந்துச்சுன்னா இதை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதை யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இம்முறையில் ஒரு சமன்பாடு பரிமாண முறையில் சரியானதா என்றே மெய்ப்பிக்க முடியும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒரு இதை பேஸ் பண்ணி என்ன பண்ண முடியும், பரிமாண முறையில கரெக்டா இருக்கா அப்படிங்கறத நம்மளால கண்டுபிடிக்க முடியுமோ ஒழிய அது ஆக்சுவலா கரெக்டானதா. எக்ஸாம்பிளுக்கு ஏன்னா இதுல கான்ஸ்டன்ஸும் வரும். ஒரு சமன்பாடு எடுத்தோம்னா நம்ம வந்து one by two, one by three இந்த மாதிரி வேல்யூஸ் வரும், கான்ஸ்டன்ட் வருங்களா. அப்ப கான்ஸ்டன்ட்டுக்கு பரிமாணம் இல்லைன்னு நமக்கு தெரியும், ஆமாங்களா. அப்ப அந்த கான்ஸ்டன்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கரெக்டா தப்பான்னு சொல்றது ரொம்ப கஷ்டம். பரிமாண முறையில கரெக்டா இல்லையான்னு மட்டும் தான் நம்மளால சொல்ல முடியுமே ஒழிய ஆக்சுவலா அது கரெக்டான நம்மளால சொல்ல முடியாது. எக்ஸாம்பிளுக்கு தான் ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. S equal to U plus U T plus half A T square நமக்கு தெரியும். அதாவது ஆக்சுவல் ஈக்குவேஷன் இதுதான். நமக்கு வந்து இது இயக்க சமன்பாடுன்னு சொல்லுவோம். இரண்டாவது இயக்க சமன்பாடு. ஓகேங்களா? எஸ் ஈக்குவல் டு டிஸ்பிளேஸ்மெண்ட் இடப்பெயர்ச்சி, யூங்கிறது வந்து தொடக்க திசை வேகம், டீங்கிறது காலம், இங்க ஏங்கிறது முடுக்கம். ஓகேங்களா? இது வந்து ரெண்டாவது டிஸ்பிளேஸ்மெண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு இயக்க சமன்பாடு. ஓகேங்களா? S equal to U T plus half A T square. இங்க என்ன இருக்கு? S equal to U T plus one by three A T square. நீங்க இதுக்கு பரிமாணம் போட்டு பாத்தீங்கன்னா மூணுக்கும் சேம் தான் வரும். இதுக்கும் வெறும் லென்த் மட்டும் தான் வரும், இதுக்கும் வெறும் லென்த் மட்டும் தான் வரும், இதுக்கும் வெறும் லென்த் மட்டும் தான் வரும். ஓகேங்களா? இப்படிதான் இருக்கும். நீங்க வேணா பரிமாண முறையில வந்து செக் பண்ணி பாருங்க. இதோட டைமென்ஷன் இதோட டைமென்ஷன் சப்ஸ்டிட் பண்ணி பாருங்க, இதோட டைமென்ஷன் இதோட டைமென்ஷன் சப்ஸ்டிட் பண்ணி பாருங்க. இதுக்கு எல் தான். ஓகேங்களா? அப்ப இதுல பாத்தீங்கன்னாலும் இதுக்கும் எல் தான் வரும், இதுக்கும் எல் தான் வரும், இதுக்கும் எல் தான் வரும். அப்ப பரிமாண முறையில ரெண்டுமே ரைட்டு தான். ஆனா நியூமெரிக்கலா எண் மதிப்புல பார்க்கும்போது இது மட்டும்தான் ரைட்டு. இதை யூஸ் இதை மட்டும் தான் நம்மளால யூஸ் பண்ண முடியும், இதை யூஸ் பண்ண முடியாது. அப்படி பார்த்தோம்னா பரிமாண முறையில தான் ரைட்டா தப்பான்னு நம்மளால சொல்ல முடியுமே ஒழிய நியூமெரிக்கலா எண் மதிப்பா பார்க்கும்போது அதை வந்து நம்மளால கரெக்டா தப்பான்னு சொல்ல முடியாது. எதை யூஸ் பண்ணி? இந்த ஒரு பரிமாண பகுப்பாய்வு முறையை யூஸ் பண்ணி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த ஒரு டேபிள் உங்களோட ஸ்டேட் போர்ட் புக்ல, ஓகேங்களா, நீங்க வந்து நீங்க இப்ப படிச்சிட்டு இருக்கீங்களா அந்த ஒரு ஸ்டேட் போர்ட் புக்ல இந்த ஒரு டேபிள் வந்து உங்களுக்கு இருக்கும். அட்டவணை ஒன் பாயிண்ட் ஒன் ஒன்னு இருக்கும். ஓகேங்களா? அதுல இந்த ஒரு பர்டிகுலர் வேல்யூஸ் இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் தேவைப்படும். இப்போதைக்கு நீங்க இதை மட்டும் படிச்சுக்கிட்டீங்கனாலே போதுமானது. ஓகேங்களா? ஒவ்வொரு குவான்டிட்டியோட பரிமாணம் என்ன அப்படிங்கறத வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு அளவோட பரிமாணம் அதை எப்படி கண்டுபிடிக்கலாங்கிற முதற்கொண்டு டீட்டெயிலாவே அந்த ஒரு டேபிள்ல கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு இதெல்லாம் நேத்தே நம்ம பார்த்திருப்போம். நீளம்னா வந்து அதாவது பரப்பளவு நம்ம எப்படி எழுதுவோம்? நீளம் இன்ட்டு அகலம் எழுதுவோம். ரெண்டுமே லென்த் தான். அப்ப லென்த் ஸ்கொயர்னு வந்துரும். இதே பருமன்ங்கிறது பருமன் அல்லது கன அளவுன்னு நம்ம எழுதுவோம். ஆமாங்களா? கன கன அளவு. அதுக்கு வந்து பரப்பு இன்ட்டு உயரம்னு எழுதலாம், அல்லது நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம்னு எழுதலாம். அப்ப மூணுமே வந்து லென்த் தான் குறிக்குது, அதனால எல் கியூப். இந்த மாதிரி சிலதுக்கு மட்டும் நான் இப்ப சொல்லிடுறேன். ஓகேங்களா? மீதி எல்லாம் நீங்க அப்படியே கீழே இந்த ஃபார்முலா வச்சு அப்படியே எழுதுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு நெக்ஸ்ட் அடர்த்தி பாக்குறோம் அப்படின்னா அடர்த்திக்கான மீனிங் என்னன்னா ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட பருமன்ல எவ்வளவு நிறை இருக்கு அப்படிங்கறத சொல்றது தான் என்னது அடர்த்தி. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரூம்ல வந்து இந்த ஒரு பர்டிகுலர் சைஸ் இவ்வளவு பெரிய சைஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம் ஒரு ரூம். ஓகேங்களா? அந்த ரூம்ல ஒரு நாலே நாலு ஸ்டூடெண்ட்டை மட்டும் உட்கார வைக்கிறேன். இதே அதே ஒரு பர்டிகுலர் சைஸ் இருக்க ரூம்ல ஒரு எட்டு ஸ்டூடெண்ட்டை உட்கார வைக்கிறேன். ஓகேங்களா? ஒரு எட்டு ஸ்டூடெண்ட்டை உட்கார வைக்கிறேன் அப்படின்னா நாலு ஸ்டூடெண்ட் இருக்குதுன்னா மீனிங் என்னது? அந்த ஒரு பர்டிகுலர் பருமன்ல, அந்த ஒரு குறிப்பிட்ட பருமன்ல கம்மியான நிறை இருக்கு, இந்த ஒரு குறிப்பிட்ட பருமன்ல அதிக நிறை இருக்கு. அப்ப மீனிங் என்னன்னா இந்த இடத்துல அடர்த்தி அதிகம், நிறை பை பருமன். ஓகேங்களா? ஒரு பர்டிகுலர் நிறை அடர்த்தி வந்து எதுக்கு டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனலா இருக்கு? நிறைக்கு டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனலா இருக்கு. எவ்வளவு நிறை இருக்கோ இதுக்கு மீனிங் எதுனா டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா?
அடர்த்திங்கிறத வந்து நம்ம வந்து ரோல டென்ஷன் பண்றோம்னா மாஸ் பர் வால்யூம். ஓகேங்களா? பருமன் அப்படின்னு நம்ம வந்து ஃபார்முலால எழுதுவோம். அப்ப இதுக்கு டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் மீனிங் என்னது? இது இன்க்ரீஸ் ஆனா இதுவும் இன்க்ரீஸ் ஆகும், இது டிக்ரீஸ் ஆனா இதுவும் டிக்ரீஸ் ஆகும். பட் வால்யூம்க்கு அப்படியே இன்டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனலா இருக்கு. ஓகேங்களா? அப்ப பருமனுக்கான மீனிங் என்னது? நிறை, சாரி அடர்த்திக்கான டெபினிஷன் என்னது? நிறை பை பருமன். அப்ப நிறைக்கான டைமென்ஷன் நமக்கு தெரியும். நிறைக்கானது என்ன வரும்? எம். பருமனுக்கு ஏற்கனவே கண்டுபிடிச்சு வச்சிருப்போம், என்னது? L cube. அப்ப மேல வந்துச்சுன்னா M L power minus three, கீழே இருக்க பிளஸ் மேல வந்தா பவர்ல வந்து மைனஸ் த்ரீ வந்துடும். இதே மாதிரிதான் ஒவ்வொன்றுக்கும் நம்ம டெரைவ் பண்ணுவோம். எக்ஸாம்பிளுக்கு இன்னொன்னு பார்த்தோம்னா திசை வேகம், இடப்பெயர்ச்சி பை காலம். திசை வேகத்துக்கான அந்த ஒரு ஃபார்முலா என்னது? இடப்பெயர்ச்சி பை காலம். இடப்பெயர்ச்சிங்கிறது என்னது? நம்ம எவ்வளவு தூரம் போனோம் அப்படிங்கிறது தான் இடப்பெயர்ச்சி. ஓகேங்களா? பை காலம் அப்படிங்கிறது வந்து காலம் என்னது? டைம், எவ்வளவு நேரத்துல போனோம், அதுதான் வந்து என்ன சொல்றாங்க? திசை வேகம்னு சொல்றாங்க. இடப்பெயர்ச்சிங்கிறது ஒரு லென்த் நம்ம போன தூரம், அந்த லென்த்ல தான் நம்மளால குறிக்க முடியும். எல் டிவைட் பை காலம்னா அதை டீல தான் சொல்லுவோம். அப்ப L T power minus one எழுதிருப்பாங்க. முடுக்கம்னா திசை வேகம் பை காலம். இந்த திசை வேகம் காலத்தை பொறுத்து மாறுது. சிம்பிளா சொல்லணும்னா இடப்பெயர்ச்சி காலத்தை பொறுத்து மாறுறது திசை வேகம். திசை வேகம் காலத்தை பொறுத்து மாறுனுச்சு அப்படின்னா அது வந்து முடுக்கம்ல வரும். அப்ப திசை வேகத்துக்கான டைமென்ஷன் என்னது? L T power minus one divide by Tina D மேல மறுபடியும் போச்சுன்னா இங்க மேல மறுபடியும் இன்னொரு மைனஸ் ஒன் வரும். Minus one minus one minus two ஆகியிருக்கும். ஓகேங்களா? அதுதான் திசை வேகத்துக்கான சாரி முடுக்கத்துக்கான பரிமாணம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் உந்தம். உந்தம்னா நிறை இன்ட்டு திசை வேகம். நிறைனா நமக்கு தெரியும் எம். திசை வேகம்னா என்னது? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்திருப்போம். திசை வேகத்துக்கு L T power minus one. அப்ப M L T power minus one. இதே விசைக்கு பார்த்தோம்னா நிறை இன்ட்டு முடுக்கம். இது நியூட்டனோட செகண்ட் லால இருந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நியூட்டனோட செகண்ட் லா, நிறை இன்ட்டு முடுக்கம், மாஸ் இன்ட்டு ஆக்சலரேஷன். நிறைக்கு எம், ஆக்சலரேஷன் இப்பதான் பார்த்தோம் L T power minus two. அப்ப M L T power minus two. இந்த மாதிரி ஒரே ஆர்டரா தான் இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நீங்க ஒரு டைம் கண்ணில் படிச்சு பார்த்துட்டு மனப்பாடம் பண்ணாதீங்க. இந்த வேல்யூஸ் ஸ்ட்ரைட்டா மனப்பாடம் பண்ணாதீங்க, அதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓகேங்களா? நீங்க இந்த குவான்டிட்டியோட பேரு, அதுக்கான ஃபார்முலா என்ன, ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? பிசிக்ஸ்ல எழுத போற அந்த ஒரு நீட் எக்ஸாமுக்கு இந்த எல்லா ஃபார்முலாஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபார்முலா, எல்லாமே பேசிக் ஃபார்முலாவும் கூட. ஓகேங்களா? அதனால ஜஸ்ட் நீங்க இதை படிச்சுட்டு இதுல இருந்து அதை வந்து டெரைவ் பண்ண கத்துக்குங்க. ஓகேங்களா? இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் மெத்தட் நான் சொன்னது. டேரக்ட் குவான்டிட்டி கொடுத்துட்டு அதுக்கான டைமென்ஷன் கேட்டாங்கன்னா எழுத தெரியணும்னு சொன்னால அதுதான் இந்த ஒரு மெத்தட். ஓகேங்களா? இதை மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. இதுல மொத்தம் மூணு வகையான மெத்தட் மெயினா இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிள் மெத்தட். ஓகேங்களா? என்ன குவான்டிட்டியோ அதோட நம்ம வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? சிம்பிள் குவான்டிட்டி கொடுத்துட்டு அதோட டைமென்ஷனை கேட்பாங்க, அதோட பரிமாணத்தை கேட்பாங்க. அல்லது ரெண்டாவது என்னது, பரிமாணங்களின் ஒரு படித்தான நெறிமுறைன்னு பார்த்தோமா, அதோட அதை யூஸ் பண்ணி இந்த கண்டுபிடிக்கிற மாதிரி. இதுக்கான சம்ஸ்லாம் நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அது ஒண்ணு. மூணாவது என்னது, அதோட வர நம்ம பயன்கள்ல பார்த்தோம்ல, ஒரு ஈக்குவேஷன் கரெக்டா தப்பா நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு சிஸ்டம்ல இருந்து இன்னொரு சிஸ்டத்துக்கு மாத்த முடியும், ஒரு அளவிட முறையில இருந்து இன்னொரு அளவிட முறைக்கு மாத்த முடியும். மூணாவது என்னது, ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டி பர்டிகுலர் அளவோட ரிலேஷனை மற்ற ஒரு இதுல இருந்து கண்டுபிடிக்க முடியும், மற்ற ஒரு குவான்டிட்டிஸோட பரிமாணத்துல இருந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த மூணு மெத்தடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இதுக்கான சம்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு மெத்தடுக்கும் ஒரு சம் ரெண்டு சம் வந்து நம்ம பார்க்கலாம். உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்க்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? Thank you.
T N P S C TET TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.